அருமையான சகோதரன் அவிசுவாசம் உள்ள பொல்லாத இறுதியம் உங்களிலே உண்டாகி அதை ஜீவன தேவனை விட்டு விலகும்படியாக செய்யாமல் இருப்பதாக held from the beginning until the end நாம் 14 ஆம் வசனம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவுபரியந்த முடிஇயாய்

தபால்காரருக்கு மணியார் நிறைய எடுத்துக்கொண்டு வருகிறார் உங்களுடைய பேர் அதுல இருக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும் otherwise you can't get it இல்ல அது உங்களுக்கு கிடைக்காது you get a check and it is not in your name it may be 10 lakhs but sorry it's not for you ஒரு காசோலை உங்களுக்கு வருகிறது 10 லட்சம் ரூபாய் தான் ஆசையாக தான் இருக்குது ஆனால் உங்களுடைய பேர் அதுல இல்லை உங்களுக்கு கிடைக்காது before you get excited see if it is for you ஆகவே பரவசம் அடைவதற்கு முன்பதாக அது உங்களுடையதானா என்று பெயரை பாருங்கள் so to whom does jesus say

இந்த காசோலை யாருடைய பெயருக்கு வந்திருக்கு ஃபேன்டஸ்டிக் செக் அருமையான ஒரு காசோலை மோர் தென் 10 லட்சம் no no oh -oh, 10 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான ஒரு காசோலை நோ ஒன் கேன் ப்ளக் யுவர் மை ஹேண்ட் என்னுடைய கரத்துல இருந்து யாரும் பறித்து போக முடியாது மை ஃாதர் நோ ஒன் கேன் ப்ளக் யுவர் ஹேண்ட் என்னுடைய பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார் அவருடைய கரத்துல யாரும் பறித்து கொள்ள முடியாது ஓஹோ திஸ் இஸ் எ வண்டர்ஃபுல் செக் மோர் தென் 10 லட்சம் ஓஹோ அருமையான ஒரு காசோலை 10 லட்சம் ரூபாய்க்கு மேலாக இருக்கிறது பட் இன் ஹூஸ் நேம் இஸ் இட் ஆனால் அது யாருடைய பெயரிலே இருக்கிறது ப்ளீஸ் சீ இஃப் யுவர் நேம் இஸ் தேர் உங்களுடைய பேர் எங்க இருக்குதான்னு பாருங்கள்

If you don't pay your tithe, God will curse you. It's one of the favorite verses of many preachers in Malachi chapter 3, verse 10. It says here bring the tithes into the storehouse, and, and then I will pour you out a blessing.

in the old testament there are many other things also written பழைய ஏற்பாட்டில் இன்னும் பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது you have to go to jerusalem three times every year ஒவ்வொரு ஆண்டு மூன்று முறை எருசலேமுக்கு செல்ல வேண்டும் if you don't do it you'll be punished நீங்கள் அப்படி போகாவிட்டால் தண்டிக்கப்படுவீர்கள் do you do that how many of you been to jerusalem three times a year வருஷத்துக்கு மூன்று முறை எத்தனை பேர் எருசலேமுக்கு that is also in the old testament அதுவும் பழைய ஏற்பாட்டில் இருக்குது and you must sacrifice a lamb ஆட்டை பலியிட வேண்டும் that good friday day which they call passover you must sacrifice a lamb and the puny day will be the lalal our pasca and rahikirar lalalantini not only in the old testament you must not even light a fire on the saturday you must not work on a saturday you must not do any work on a saturday you must not do any work on a saturday also in the old testament you must not even light

and and you say, you mean, you say mean we don't have to to give any money to God that's right then how will God's work continue I'll tell you. see Corinthians Corinthians chapter 9, Corinthians chapter 9 9 தேவனுக்கு எந்த பணமும் கொடுக்கவே என்று கேட்கிறீர்கள் அது சரிதான் தேவனுடைய ஊழியமானது எப்படி நடக்கும் நான் அதிகாரத்தை பாருங்கள் அதிகாரம் ஏழாம் வசனம் everyone must make up his own mind as to what he should give ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதிலே நியமிக்க வேண்டும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நோ பிரஷர் ஆன் எனிபடி யார் மீதும் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை because god loves a cheerful giver என்றால் தேவன் உற்சாகமாய் கொடுக்கிறவனத்திலே கர்த்தர் தேவன் பிரியமாய் இருக்கிறார் I'll tell you how god's work continues தேவனுடைய ஊழியமானது எப்படி நடக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் because god has got a few cheerful givers உற்சாகமாய் கொடுக்கிற ஒரு சிலர் தேவனுக்கு இருக்கிறார்கள்

I I said that's not true in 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 my church Bangalore Bangalore for for 35 35 years years have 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 preached you don't have to pay your tithe we have never passed a bag around in Bangalore for 35 years, even one Sunday என்னுடைய அது நீங்கள் செலுத்தவில்லை என்பதை இருக்கிறேன் ஆண்டுகளிலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட காணிக்கை பையை நாங்கள் அப்படியே சுற்ற விடவில்லை there either

the the New Testament does not preach tithing but says cheerfully give that that is a bondage that the devil has put on people with his deception ஆகவே ஆகவே புதிய ஏற்பாடு போதிக்கிறதில்லை ஆனால் உற்சாகமாய் போதிக்கிறது பிசாசு ஜனங்கள் மீது வஞ்சகமாக ஒரு கட்டை வைத்து விட்டான் விடுதலை ஆக வேண்டும்

பயம் என்பது ஒரு ஆயுதம் the Bible says God God has has not given us the spirit of fear. One, God has given us us spirit spirit of of fear 2 peace freedom from freedom from from anxiety மிகப்பெரிய தேவன் தேவன் நமக்கு நமக்கு ஆவியை ஆவியை வேதம் கவலையிலிருந்து விடுதலை விடுதலை

எதிர்காலத்தை குறித்த பயம் லூஸ் மை ஜாப் என்னுடைய வேலையை எழுந்துவிட்டால் என்ன என்னுடைய கடவுள் மறித்து விட்டால் என்ன சைல்டு get sick seriously என்னுடைய குழந்தைக்கு கொடிய வியாதி வந்துவிட்டால் என்ன செய்வேன் what will happen if my husband gets cancer என்னுடைய கணவனுக்கு கேன்சர் வியாதி வந்துவிட்டால் என்ன செய்வேன் so many fears இது போல எத்தனை பயங்கள் what will happen if the landlord throws us out of the house என்னுடைய வீட்டு சொந்தக்காரனை விட்டு விட்டு வெளியேற்றிவிட்டால் என்ன நடக்கும் what will happen if i lose my job என்னுடைய வேலை போய்விட்டால் என்ன நடக்கும் fear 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 பயம் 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 it's all from the devil இவங்க எல்லாம் பிசாசு நடத்துந்து வருகிறது God has not given us the spirit of fear. Why did Jesus die? Not only to deliver us from sin, but, but to deliver us from this fear that the devil puts upon us. Hebrews chapter 2, verse 14 and 15. It says here that because we are made of flesh and blood, Jesus took flesh and blood.

That power of death from Satan. And do you know what he says in Revelation chapter 1? I have the keys of death now. Who had the key before the resurrection? Jesus, the devil. Here it is. Maybe you are learning some new things today. See Revelation in chapter 1 when the Lord spoke to John He says there in, John, in um, Revelation chapter 1 verse 8 I am the beginning and the end I am Alpha and and Omega and he, further down He says I have the keys

May never again be afraid of death. Who were till that time slaves to that fear. You know, there are many fears we have fear of sickness. I told you, fear of losing a job, losing the house. Small fears, big fears. And then the biggest fear of all. மரண பயம் ஜீசஸ் கேம் டு டெலிவர் இந்த பெரிய பயத்தில் விடுதலாக்கும் முடியாத இயேசு வந்தார்

அவன் கொல்லப்படுகிறான் எல்லா பயங்களும் மறைந்து விடுகிறது உங்களுக்கு பயம் இருக்கிறது வியாதி பணம் பயம் the தோற்கடிக்கப்பட்டான் என்பதை so him.